ஆச்சரியமான ஒரு சம்பவம். அழகில் குறைந்த, வசதியில் குறைந்த, அந்தஸ்தில் குறைந்த ஒரு நாட்டுப்புறத்து மனிதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது வீட்டுக்கு வருவார். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி வஹ்தஹ வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா மன் லா நபிய பஅதஹ. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு மத்தியிலே போற்றி புகழப்படக்கூடியவர்களாக இருப்பதற்கு காரணம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களில் ஒவ்வொருவரையும் ரெஸ்பெக்ட் பண்ணக்கூடியவர்களாக, மதிக்கக்கூடியவர்களாக, அவர்களுக்குரிய அந்தஸ்துகளை கொடுக்கக்கூடியவர்களாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்திருக்கின்றார்கள். இதனால் சஹாபாக்கள் அனைவருமே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களை கண்ணியப்படுத்துவதிலே ஏழை பணக்காரன் என்று, படித்தவன் படிக்காதவர் என்று, அவர் நன்றாக ஆரோக்கியமாக இருக்கக்கூடியவர், ஏதாவது அவரது உடல் உறுப்புகளிலே பாதிப்புடையவர் என்றெல்லாம் பார்க்கவில்லை. அனைவரையும் மதிக்கக்கூடியவர்களாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்திருக்கின்றார்கள். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, ஆச்சரியமான ஒரு சம்பவம். அழகில் குறைந்த, வசதியில் குறைந்த, அந்தஸ்தில் குறைந்த ஒரு நாட்டுப்புறத்து மனிதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது வீட்டுக்கு வருவார். தூரத்திலிருந்து வருவார், மதீனாவுக்கு வெளியாலிருந்து வருவார். அவர்களுக்கு சொல்லப்படும் அராபுகள், நாட்டுப்புறத்து மனிதர்கள் என்று சொல்லப்படும். அவரது பெயர் ஜாஹிர். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா சொல்லி காட்டுகின்றார்கள், அவரது தோற்றம் பார்ப்பதற்கு எங்களது பாசையிலே அசிங்கமாக இருந்தது, அழகில் குறைந்தவராக இருந்தார். அவர் வரும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஏதாவது கிஃப்டுகளை, அன்பளிப்புகளை கொண்டு வருவார். ஒரு நாள் வருகின்றார், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீட்டில் இருக்கவில்லை. மனைவிமார்கள் சொன்னார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இல்லை, அவர் தனது பொருள்களை எடுத்துக்கொண்டு சந்தைக்கு சென்று விட்டார். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீட்டுக்கு வந்தார்கள். மனைவிமார்கள் சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், ஜாஹிர் வந்தார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஏழை மனிதரை, தோற்றத்தில் அழகில் குறைந்த அந்த மனிதரை தேடிச் செல்கின்றார்கள். சந்தையில் தனது பொருள்களை விற்றுக் கொண்டிருக்கின்றார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருடன் பரிகாசமாக பேசுவதற்கு பின்னால் அவரை பிடித்தார்கள். ஜாஹிர் நினைத்தார், என்னை யாரோ திருடர்கள், கள்வர்கள், யாரோ ஒரு தீஃப் என்னை பிடித்துக் கொண்டார்கள் என்று நினைத்து என்னை விடுங்கள் என்று சப்தமிட்டார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருடன் பரிகாசமாக பேசினார்கள். மை யஷ்தரி ஹாதல் அப்த், இந்த அடிமையை யார் வாங்குவது என்று கேட்டார்கள்.
உலகத்தில் இருக்கக்கூடிய அனைவரும் அடிமைகள் தான், அல்லாஹ்வுடைய அடிமைகள். இந்த அடிமையை யார் வாங்குவது என்று கேட்டார்கள். அவருக்கு விளங்கிவிட்டது, என்னை பிடித்திருப்பது உலகத்திலே இருக்கக்கூடிய மிகச்சிறந்த மனிதர் தான் என்னை பிடித்திருக்கின்றார், இதை விட சிறந்த பாக்கியம் எதுவும் இல்லை என்று நினைத்து அவர் தனது முதுகை நபியுடைய நெஞ்சுடன் சேர்த்து கொண்டார். சேர்த்து கொண்டு சொன்னார், யா ரசூலல்லாஹ் அதபீஉனி, என்னை விற்கப் போகின்றீர்களா? ஃபதஜிதுனி காசிதா, என்னை விற்றாலும் நான் நஷ்டத்துக்கு தான் போவேன் யா ரசூலல்லாஹ். அவரது மனப்பான்மை, அவர் நினைத்தார் தன்னை தாழ்ந்த நிலைமையிலே இருக்கின்றேன், நான் உயர்ந்த குலத்தில் இல்லை, நான் லோ ஃபெமிலியிலே இருக்கின்றேன் என்று அவர் நினைத்து கொண்டார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மனிதருக்கு எவ்வளவு ரெஸ்பெக்ட் கொடுக்கவில்லை. வலாகின்னக இன்தல்லாஹி காலி, மாற்றமாக நீங்கள் அல்லாஹ்விடத்தில் மிக பெருமதியானவர், உங்களது வெளிவு உங்களுடைய பெருமதி அல்லாஹ்விடத்தில் மிக பெருமதியானது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த அழகில் குறைந்த ஏழை மனிதர், அந்தஸ்தில் குறைந்த அந்த மனிதரை பார்த்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆறுதலாக அமைதியாக அவரது கண்ணியத்தை கொடுத்து பேசினார்கள். அப்துல்லாஹ் மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மெலிந்த ஒரு சஹாபி. அவர் ஒரு நாள் மரத்தில் ஏறினார். அவரது கால் மெலிந்திருப்பதை பார்த்து முஷ்ரிகூன்கள் கேலி செய்து கிண்டலாக பேசினார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீங்கள் இப்னு மஸ்ஊதுடைய காலை பார்த்து பரிகாசம் செய்கின்றீர்களா, கிண்டல் செய்கின்றீர்களா? அவரது கால் அல்லாஹ்விடத்தில் உஹது மலையை விட பாரமானது. அவரது கால் அல்லாஹ்விடத்தில் உஹது மலையை விட பாரமானது. சமூகத்தில் உயர்ந்த மட்டத்தில் உள்ளவர்களையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதித்தார்கள். மக்காவை வெற்றி கொள்வதற்காக வேண்டி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வருகின்றார்கள். வந்த பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரெண்டு அறிவிப்புகளை செய்தார்கள். முதலாவது அறிவிப்பு, யார் கஅபாவுக்குள் நுழைவார்களோ அவர்களுக்கு பாதுகாப்பு இருக்கின்றது. இரண்டாவது சொன்னார்கள், ஒமன் தஹல தார அபி சுஃபியான் ஃபஹுவ ஆமீன், யார் அபூ சுஃபியானுடைய வீட்டுக்குள் செல்வார்களோ அவர்களுக்கும் பாதுகாப்பு இருக்கின்றது, அவர்களையும் கொல்ல மாட்டோம் என்றார்கள். அபூ சுஃபியானுடைய வீடு அவ்வளவு பேர் ஒதுங்கிக் கொள்வதற்கு பெரிய ஊடாக இருக்கவில்லை. ஏன் அப்படி சொன்னார்கள் என்றால், அபூ சுஃபியான் பெருமையை விரும்பக்கூடியவர், அவரை புகழ்வதை அவர் விரும்புவார். அவரை கூட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதிப்பதற்காக வேண்டி, அவரையும் இஸ்லாத்துக்கு கொண்டு வந்து சேர்ப்பதற்காக வேண்டி, அவரது உள்ளத்தையும் வெற்றி கொள்வதற்காக வேண்டி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படிப்பட்ட முறையிலே நடந்து கொள்ளக்கூடியவர்களாக இருந்திருக்கின்றார். நாமும் இந்த சுன்னாவை கடைபிடிப்போம்.
அனைவருடைய உள்ளங்களையும் சம்பாதிக்கக்கூடியவர்களாக நாம் இருப்போம். நல்ல பண்புகளை வெளிப்படுத்துவோம். நல்ல அஹ்லாக் என்பது முஃமினிடத்தில், முஸ்லிம்களிடத்தில் இருக்க வேண்டிய மிக பிரதானமான அம்சமாக இருக்கின்றது. எனவே அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, எம்மை மற்றவர்கள் கண்ணியப்படுத்த வேண்டும் என்றால் நாம் மற்றவர்களை ரெஸ்பெக்ட் பண்ண வேண்டும். மற்றவர்களை நாம் கண்ணியப்படுத்தாமல் மற்றவர்கள் எம்மை கண்ணியப்படுத்த வேண்டும் என்று எதிர்பார்ப்பது அது இம்பாசிபிளான ஒரு விடயம். எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கையாண்ட முறை, கிவ் ரெஸ்பெக்ட், டேக் ரெஸ்பெக்ட். நீ மற்றவர்களை கண்ணியப்படுத்து, அப்படி கண்ணியப்படுத்தினால் உங்களுக்கு கண்ணியம் கிடைக்கும். இதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது சீராவின் மூலமாக காட்டியிருக்கின்றார்கள். எனவே எந்த சந்தர்ப்பத்தில் பணிந்து செல்ல வேண்டுமோ அந்த சந்தர்ப்பத்தில் பணிந்து செல்வோம். அது எமக்கு இருக்கக்கூடிய கேவலம் கிடையாது. அது எமது அந்தஸ்தை உயர்த்துவதற்காக வேண்டி உள்ள மிக உயர்ந்த ஒரு வழியாக இருக்கின்றது. அல்லாஹ் இந்த சுன்னாவை கடைபிடிக்கக்கூடிய, பின்பற்றக்கூடிய பாக்கியத்தை எம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.